Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனம் சொல்கிறது பாருங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அல்லேலூயா. எவர்கள்? நாம தான், நீங்க தான். அல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தேவனை நோக்கி, இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய முகங்கள் எப்படி இருக்குமா? பிரகாசம் அடைந்த முகங்கள் வெட்கப்படவில்லை. அல்லேலூயா. ஒரு நல்ல ஒரு வார்த்தை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். 6வது வசனம் சொல்லி, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அல்லேலூயா. இந்த ஏழை பாருங்க, எல்லாருக்கும் தேவன், யாரெல்லாம் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறீர்களோ எல்லாருக்கும் தேவன் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய குரலை கேட்கிறவராக இருக்கிறார். நெருக்கத்தில் இருந்தாலும், கஷ்டத்தில் இருந்தாலும், துன்பத்தில் இருந்தாலும் அவரை நோக்கி பார்க்கும் இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டவனே எல்லா இடுக்கண்களில் இருந்தும் நீங்களாக்கி ரட்சித்தார். அல்லேலூயா. இப்ப நம்முடைய தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, மனுஷரை நோக்கி அல்ல, இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது பிரகாசம் அடைய செய்வார். முகங்கள் வெக்கப்பட்டு போகாதபடி செய்வார். அப்ப நம்ம கூப்பிடும் பொழுது நம்முடைய வார்த்தையை கேட்பார். விண்ணப்பிக்கும் பொழுது, ஜெபத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது விண்ணப்பத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறார். எல்லா இடுக்கத்தையும் இயேசு மாற்றி உங்களை விசாலமான இடத்திலே கர்த்தர் உங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரை கூப்பிடுவோம், இயேசுவை கூப்பிடுவோம். அவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே, மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து, கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.